இவங்க அடி வாங்கி அடி வாங்கி ரொம்ப எல்லா விஷயத்துலையுமே தான் நல்ல எதுலேயும் அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கஷ்டப்படுறாங்களே தவிர எதுக்கும் அந்த அளவுக்குலாம் நல்ல பேர் கிடையாது. இருக்குது, அதுக்குன்னு அதுக்கு வந்து வந்து ரொம்ப இதாக இருந்துக்க மாட்டாங்க, கரெக்டாக இருப்பாங்க. சில விஷயத்தில் அவங்களுக்குன்னு ஒரு சில டிக்னிட்டி, அவங்களுக்குன்னு ஒரு சில சில விஷயங்கள்லாம் இருக்குது. குடும்பம் ஓரளவுக்கு சுபமாக இருக்கும். தொழில் வேலை வாய்ப்பு ஓரளவுக்கு கொஞ்சம் சக்ஸஸ்ஃபுல்லாக இனி வரக்கூடிய காலகட்டங்கள்லாம் கொஞ்சம் சக்ஸஸ்ஃபுல்லாக நிறையா வரத்துக்கான சூழ்நிலைகள் இருக்குது. திருமணம் சம்பந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள்லாம் இருக்கும். எங்கும் எதிலும் முதலிடத்தில் இருக்க வேண்டும் என்று நினைக்கக்கூடிய மகர ராசி. அதாவது இந்த ஒரு நெருக்கடியாகவும் நெருக்கடியாகவும் ஒரு விலகி போகக்கூடிய அளவுக்கு இருக்கும். அதே போல் எதிர்பார்த்த பணம் வந்து சேரும். உடல்நிலையில் நிறைய நல்ல மாற்றங்கள் வரும். தொழிலில் நல்ல மாற்றங்கள் வரும். நல்ல நல்ல விஷயங்கள்லாம் கண்டிப்பாக நடந்து வரும். இழுபறியாக இருந்த வழக்கு கூட சாதகமாக அமையக்கூடிய சூழ்நிலைகள் வரும். அதே போல் குருவின் பார்வை ஓரளவுக்கு நல்ல சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் வரும். குரு பார்வை வந்து நல்லா இருக்கும்.